நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். ராயன் இன்றைய திரை விமர்சனம் ராயன் படத்தை பற்றி பார்க்க போறோம். ராயன் படம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தனுஷோட ஐம்பதாவது படம். அதே மாதிரி ஒரு டைரக்ஷனும் வந்து ராயன் தனுஷ் தான் பண்ணியிருக்காரு. இது கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, கதை அப்படின்னு சொல்லி எதுவும் நம்ம பெருசா பார்க்க முடியாது. இதுல கதை அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ஒரு கிராமத்துல இருந்து சென்னைக்கு வராங்க. அப்பா அம்மா வெளியூர் போனவங்க வரவே இல்லை. அப்ப வந்து ஒரு சின்ன குழந்தை, அவருக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, குழந்தை. இந்த குழந்தைய ஒரு பூசாரி வேலை பேசுறாரு. அந்த அங்க அவர் ஒரு மர்டர் பண்ணிட்டு சென்னைக்கு வர்றாரு. சென்னையில வந்து ஒரு ஃபாஸ்ட் கடை, ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சிருக்காரு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு என்ன சம்பவம் நடக்குது, இவங்க அவங்க ரெண்டு தம்பி இவர் அப்படின்றது உண்டான ஒரு கதை. கதை வந்து முழுசா சொன்ன சுவாரஸ்யம் இல்லாத போயிடும். படம் எப்படி இருக்கு? தனுஷோட இயக்கம் அப்படின்னும் போது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தனுஷோட இயக்கத்துல பா பால் பாண்டின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது. நல்லா பண்ணியிருந்தாரு. அது வந்து வேற மாதிரியான ஒரு ஜோனர் கதை பண்ணியிருந்தாரு. இந்த படத்தோட எப்படி இருக்கு அப்படின்னா, டைரக்ஷனை பொறுத்தவரை ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காரு. கேமரா, அந்த கிளைமாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. உண்மையாலுமே வந்து தனுஷ் ஒரு அருமையான டைரக்டர் அப்படின்றத இந்த படத்துல நிரூபிச்சிருக்காரு. அது மாத்திரம் இல்லாம தனுஷோட நடிப்புல ஒரு நல்ல ஒரு முதிர்ச்சி தெரியுது. அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து இசை AR ரகுமான். ஏ கிளாஸ் மக்களுக்காக மட்டுமே மியூசிக் போட்டுட்டு இருந்த AR ரகுமான் தரவு லெவல்ல இறங்கி குத்திருக்காரு. செம்மையான ஒரு பாடல்கள் எல்லாம் வந்து வேற லெவல். அதே மாதிரி வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே வந்து படத்துக்கு வந்து அப்படியே உயிர் நாடியா இருக்கு. ரொம்ப அருமையான இசை, நல்லா இருக்கு படம். கேமராமேன் அதே மாதிரி தான் தனுஷ் கேமராமேன் போட்டி போட்டு பண்ணியிருக்காங்க. எஸ் ஜே சூர்யா இன்னும் கூடவே அவரை பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு தோணுது. வந்து போறாரு எஸ் ஜே சூர்யா வந்து தனியா எல்லா படங்கள்லயும் எஸ் ஜே சூர்யா தனியா நிற்பாரு. இதுல அந்த மாதிரி இல்லை. இன்னொரு முக்கியமான ஒரு கேரக்டர் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சரவணன், சித்தப்பா சரவணன் வந்து பண்ணியிருக்காரு. ஆனா ஆரம்பத்துல டக்குன்னு அவர் வந்து நமக்கு அடையாளமே தெரியல, வேற கேரக்டராகவே இருக்காரு. அதுல அவரை வந்து உருவ அமைப்பு கூட மாத்தி ஒரு அருமையான ஒரு கேரக்டரா அவரை கொடுத்துருக்காங்க. அவர் நல்லாவே பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க தனுஷோட அண்ணன் அண்ணன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துக்கு முதலே தனுஷ் கூட ட்ராவல் பண்ணுறது செல்வராகவன். ஆரம்பத்தில் அவர் கொஞ்சம் இளமையாக காட்டுறாங்க, அடையாளமே தெரியாத அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் தான் கடைசி வரைக்கும் கூட ட்ராவல் பண்ணுறாரு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வெற்றிமாறன், செல்வராகவன் இவர்களோட வாடை வீசுது. ஏறக்குறைய அந்த வெற்றிமாறன் ஸ்டைலில் படம் போகுது. அதே மாதிரி வந்து செல்வராகவன் அவரோட டச் இந்த படத்தில் தெரியுது. நிறைய காட்சிகளில் வந்து இந்த லைட்டிங் இதெல்லாம் வந்து அப்படியே ஒரு செல்வராகவன் படம் மாதிரி இருக்கு. ஏறக்குறைய வடசென்னை படத்தோட ரெண்டாவது பாகமா இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு கதைக்களம். நிறைய ரத்தம், வெட்டு, குத்து அந்த மாதிரி இருந்தாலும் ரசிக்கப்படியா இருக்கு படம். பார்க்கலாம், இரண்டு முறை கூட பார்க்கலாம். படம் நல்லா இருக்கு, ரசிக்கிற மாதிரி இருக்கு. தனுஷ் ஆக ஒரு முறை பார்க்கலாம். இசை அற்புதமா ஏஆர் ரஹ்மான் பண்ணியிருக்காரு. இது வேற ஜோனர் ஏஆர் ரஹ்மானுக்கு. அருமையா இருக்கு படம். வேறொரு நல்ல படத்தோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன்.